கடந்த ரெண்டு பகுதியாக நம்ம பார்த்தோம். செவ்வாய் உச்சம் பெற்றால் என்ன பலன், சுக்கிரன் உச்சம் பெற்றால் என்ன பலன். இந்த மூன்றாவது பகுதியில் ரெண்டு கிரகங்கள் உச்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் ஒவ்வொரு கிரகத்தோட உச்சத்தை பற்றி பார்த்தோம். இந்த மூன்றாவது பகுதியில் ரெண்டு கிரகம். இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு மனிதருக்கு உச்சம் பெற்றால், இல்லை இந்த ரெண்டு கிரகங்கள் தனித்தனியாக உச்சம் பெற்றால் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றால், சிம்ம லக்னக்காரர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றால் நீங்கள் தான் டாப். நீங்கள் சிம்ம லக்கணமா சிம்ம ராசியா ஃபஸ்ட்டு பார்த்துங்க. உங்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறாருன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த பதவியை அடைந்தே தீரணும். ஆமாம், நீங்கள் அதே மாதிரி மேஷ ராசியாக இருந்து மேஷ லக்கணமாக இருந்தால் உயர்ந்த பதவியை அடைந்தே தீரணும். அரசியலில் நீங்கள் உங்களை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் பிறக்கணும். அதிகாரத்தில் உங்களை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் பிறக்கணும். மீண்டும் சொல்கிறேன், மேஷ லக்கணம் மேஷ ராசி, சிம்ம லக்கணம் சிம்ம ராசி. இந்த லக்கணக்காரர்கள், இந்த ரெண்டு லக்கணக்காரர்கள், ரெண்டு ராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றிருந்தால் உங்க வாழ்க்கையில அரசியல்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பிரதானமாக நீங்கள் பேசப்படுவீர்கள். பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு செம்மையான டைம், நீங்க சூப்பரா இருப்பீங்க. உங்க லைஃப்ல பிஸ்னஸ்ல உங்க எல்லையை தொட முடியாது. டாப்ல அப்படியே ஏறி போயினே இருப்பீங்க. கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டு தான் நிறைய விஷயத்தை இழந்து தான் இந்த இடத்த பிடிக்கணும். ஆனால் பிடிச்ச இடத்த கீழே விடாமல் ஆண்டவன் பார்த்துட்டு போயிட்டு இருப்பான். அதான் புகழ் கிடைக்க வந்துருச்சுன்னு வச்சுங்க, புகழ் கிடைச்சிருச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கு பிறகு உங்களுக்கு உயர்வு தான். அப்படிதான் இந்த சூரியனுடைய பவர். உங்களுக்கு யாரெல்லாம் இடைஞ்சலாக இருப்பாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஏற கூடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்களோ அவங்களாம் ஒழிஞ்சு விடுவான். மேஷ லக்கணம் சிம்ம லக்கணக்காரர்கள், மேஷ ராசி சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றால் ஒரு வரப்பிரசாதம் அவங்களுக்கு. அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு, விருச்சக லக்கணக்காரர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றால் அவங்க கண்டிப்பாக ஒரு தனித்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடியவர்கள். விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றால்.
இந்த மூன்று ராசி, இந்த மூன்று லக்னக்காரர்களுக்கும் சூரியனுடைய உச்சம் மிகப்பெரிய உயர்வை கொடுக்கும். என்ன கொடுக்கும்? பேர் கொடுக்கும், பதவியை கொடுக்கும், அங்கீகாரத்தை கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ பிஸ்னஸ் வேணாலும் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல லேபராக வேலை பார்த்து பிஸ்னஸுக்கு போயிடுவீங்க. ரொம்ப கீழே வேலை பார்த்துருப்பீங்க, அடிமட்டத்தில் வேலை பார்த்து ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு உயர்ந்த பிரதாபத்தை அடைவீர்கள். அரசியலை கீழ் தொண்டனாக இருந்து சிஎம் பிஎம் வரைக்கும் வரலாம். சூரியன் உச்சம் பெற்றா உண்மை, சிஎம் பிஎம் வரைக்கும் வரலாம். அப்படின்னா பார்த்துக்கணும், நம்ம தகுதியை வளர்த்துக்கிட்டே போவோம், கீழே இறங்கவே மாட்டோம். அதனால் உங்கள் ஜாதகத்தில் இம்மிடியட்டாக பாருங்கள், சூரியன் உச்சம் பெற்றிருக்காரா? நீங்கள் சிம்ம லக்கணமா சிம்ம ராசியா, மேஷ லக்கணமா மேஷ ராசியா, விருச்சக லக்கணமா விருச்சக ராசியா? இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இந்த பொசிஷனில் சூரியன் இப்போ எப்படி இருக்கார்? கோச்சாரத்திலையும் உச்சம் பெறும்போது இன்னும் யோகத்தை கொடுக்கும். சில பேர் அரசியல் புள்ளிகள்லாம் இருப்பாங்க, சிவனேன்னு இருப்பாங்க. சித்திரை மாதம் வரும்போது திடீர்னு ரெண்டு அறிக்கை விடுவாங்க. அதாவது ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா திடீர்னு ரெண்டு அறிக்கை படார்னு பார்த்தீங்கன்னா அந்த உச்சம் பெற்றவர்கள்லாம் ஏப்ரல் மேலே பேச ஆரம்பிச்சிருவாங்க, பேசப்படும் பொருளாக மாறிடுவாங்க. ஆமாம், இவ்வளோதான் பிளானு, இவ்வளோதான். அந்த நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. காத்துக்கிட்டு இருக்கும்போது பலன் அதிகமாகும். அதே போல் இன்னொரு கிரகம் இருக்கு, சந்திரன். நான் முதல்ல சொன்னேன் ரெண்டு கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகங்கள் உச்சம் பெறக்கூடியவர்கள் எப்படி இருக்க போறீங்க? இந்த சந்திரன் உச்சம் பெற்றவர்கள் மதிநுட்பத்தோடு செயல்படுவீங்க, ரொம்ப பிரில்லியண்டா செயல்படுவீங்க. சந்திர பகவான் உச்சம் பெற யார் யாருக்கு உச்சம் பெற்றால் நல்லா இருக்கும்? சந்திரன் யாருக்கு உச்சம் பெற்றால் நல்லா இருக்கும்? கடக லக்கணம் கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்றால் பிரில்லியண்டா இருப்பீங்க. ரெண்டு கிரகங்கள் உச்சம் 4 ராசிக்கு பிரகாசத்தை கொடுக்கும். அதான் தமிழில் போட்டுருந்தோம். என்ன போட்டிருந்தோம் தமிழில் பார்த்தீங்களா இல்லையா? ரெண்டு கிரகம் உச்சம், 4 ராசிக்கு பிரகாசம் இல்லையா? இந்த ரெண்டு கிரகம் என்னென்ன கிரகம்? சூரியன், சந்திரன். இந்த 4 ராசி யார் யாரு? mesham, விருச்சகம், சிம்மம், kadagam. இந்த கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்றிருந்தால் உங்க வாழ்க்கையில நீங்க பிரில்லியண்டா செயல்பட்டு ஒரு விஷயத்தை கோல் வச்சிங்கன்னா அடிக்கலாம். ஆமா, உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான். அவர் போய் எங்க உச்சம் பெறுவார்? ரிஷபராசியில் உச்சம் பெறுவார்.
இந்த ரிஷபராசியில் உச்சம் பெறும் பொழுது உங்கள் ராசிக்கு யாரை நீங்கள் தாக்கணும், உங்களுடைய மூளையை கரெக்டாக செயல்படுத்தலாம். இந்த ரெண்டு கிரகம் உச்சம் ஒரு வாழ்க்கையில் நிதர்சனமான நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். படிப்பு, அறிவு, கடகராசிக்காரர்கள் கற்றுக்கொண்ட கலையை அதனால் புகழ் பெறுவீங்க. ஆனால் அதே நேரத்தில் சந்திரன் உச்சம் பெறதுல ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது. என்னை யார் என்ன பண்ண முடியும்னு மட்டும் நினச்சிடக்கூடாது. அகம்பாவம்னு சொல்லுவாங்க, ஹெட் வெயிட்டுன்னு சொல்லுவோம். அது மட்டும் வந்துடக்கூடாது. ஹெட் வெயிட் மட்டும் வந்துடக்கூடாது. அது சிம்மமாக இருக்கட்டும், மேஷமாக இருக்கட்டும், விருச்சகமாக இருக்கட்டும், கடகமாக இருக்கட்டும், இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திரன் உச்சம் பெற்றால் ஹெட் வெயிட் வந்துருச்சுன்னா உச்சம் பெற்ற சூரியனே மங்கிடுவான், ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா சூரியனுடைய தாக்கத்தை விட சந்திரன் வந்து நம்ம உடம்போடு சம்மந்தப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது அறிவு வந்து நம்மளை வந்து அதிகப்படுத்திருச்சுன்னு வச்சுங்க, ஆணவம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த புகழெல்லாம் நம்மளை விட்டு போகாதுன்ற ஒரு எண்ணம் வந்துடும். அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், விருச்சகம், கடகராசிக்காரர்கள் அப்புக்கு போய் டவுனுக்கு வருவாங்க, டமாலு கீழே விழுவோம். அதனால தான் இந்த 4 ராசியை நான் கரெக்டாக ஏன் இப்போ சூஸ் பண்ணேன்னா, மிகப்பெரிய உயர்ந்தவர்கள் இந்த இடத்துல தான் வருவாங்க, பிரபலமானவர்கள். அதே டவுனு இவங்களுக்கு தான் அடிக்கும். ஏன்னா இவங்களோட குணம் அதில் வந்துடும். நான் எல்லாம் சம்பாரிச்சிட்டேன்ப்பா, வெல் செட்டில்டு, நான் 3 தலைமுறைக்கு சேர்த்துட்டேன் அப்படின்னு நினைப்போம். புள்ள விஷயத்தில் கோட்டை விட்டுருவோம், குடும்ப விஷயத்தில் கோட்டை விட்டுருவோம். நம்ம மானத்தை நம்ம குடும்பம் வாங்கிடும், நம்மளுடைய மானத்தை நம்ம குடும்பம் வாங்கிடும், நம்ம பிள்ளைங்க வாங்கிடும். நான் கட்டி காத்த பேர் போயிட்டுடா அப்படின்வாங்க. மேஷம், சிம்மம், விருச்சகம், kadagam, இந்த 4 ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு உயர்றோமோ அந்த அளவுக்கு ரொம்ப சேஃபாக ஜேர்னி பண்ணணும். முதல்ல நம்ம பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கணும். நீங்கள் 4 ராசிக்காரர்களும், 4 லக்னக்காரர்களும், 4 ராசி மட்டும் இல்லை, 4 லக்னம் ரொம்ப முக்கியம் வச்சுங்க. மீண்டும் சொல்கிறேன், mesham, விருச்சகம், சிம்மம், kadagam, இந்த 4 லக்னக்காரர்களும் நம்ம எவ்வளோ உயர்ந்தாலும் பிள்ளைகளை முதல்ல பார்த்துக்குங்க, குடும்பத்தை பார்த்துங்க. இவங்களே நமக்கு குழி தோண்டிடுவாங்க. நம்ம உயர்ந்த, ஏன்னா கடவுள் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் கொடுப்பார். பேர், புகழ், கௌரவம், ஆசைப்படுற விஷயத்தெல்லாம் நல்லா சக்ஸஸ் பண்ணுறது, குடும்பத்தால் சிரமத்தை கொடுப்பார். பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதற்கெல்லாம் என்ன செய்யணும்? சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணணும், அம்பாளை அதிகமாக வழிபாடு பண்ணணும். பெண் தெய்வம்தான், ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. எந்த பெண் தெய்வம் வேணாலும் எடுத்துக்கலாம்.
லலிதா திரிபுர சுந்தரி, லலிதாம்பிகை, பாலா, பாலாம்பிகை அம்பாள் பெண் தெய்வம், துர்க்கை பெண் தெய்வம், சமயபுரம் மாரியம்மன் பெண் தெய்வம், அதே மாதிரி சிவபெருமான். இந்த 4 ராசிக்காரர்களும் 4 லக்னக்காரர்களும் சிவனை பிடிச்சிக்கணும். சிவன் இல்லைன்னா எதுவுமே கிடையாது உங்களுக்கு. அகம்பாவம் தலைக்கு ஏறிடுச்சுன்னா கஷ்டம். குடும்பத்தை நம்மளுடைய வெயிட்டை குடும்பத்தில் உள்ளவங்க தப்பாக பயன்படுத்துவாங்க, அப்போ பிரச்சனையாகும். அதனால் எச்சரிக்கையோடு இருந்து இந்த 4 ராசிக்காரர்கள் 4 லக்னக்காரர்கள் உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய முடியும். சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.